ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் போடியில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 5.25 குழி இருக்குது. 5.25 குழியுமே மொத்தமாக தான் தருவாங்க. ஃபுல்லாக வந்து தென்னை போட்டிருக்காங்க. ரோட் பேஸ் பார்த்திங்கன்னா 300 அடி இருக்குது. தண்ணி வசதி ஒரு கிணறு இருக்குது. தண்ணிக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லை. கிணத்துல வந்து தண்ணி நல்லா இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. எல்லா மரமும் பார்த்திங்கன்னா நல்ல காப்பு மரமாக இருக்குது. மொத்தம் வந்து 200 தென்னை மரம் இருக்குது. இது போக நீங்கள் கண்டு வேணும்னாலும் கண்டு போட்டுக்கலாம். ஸோ இங்கே ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழி 20 லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.